ஹாய் எல்லிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வேலனோட ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன் தான் இன்றைக்கி.
வேலனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே.
நிறைய பேருக்கு மாமா சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கும் இந்த ஃபங்க்ஷனு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நம்ம பர்த்டே மாதிரி தான் மைதர்சன் மயிலனுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் வயசுக்கு எப்படியோ அது.
அப்பா ஹாப்பி பர்த்டே எங்க?
மேலே இருக்கு, மேலே இருக்கு.
ஆமாடி, வெட்டுவண்டி வெட்டுவண்டி. வேலனுக்கு வந்து இன்றைக்கி சூப்பராக மாடியில் வச்சு பண்ணுறாங்க, கொடிக்கிற மேலே மஞ்சு வீட்டில்.
எஸ்,
ஸோ அதை தான் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. நம்ம சேனல் புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் அம்மா பர்த்டேக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு, தாத்தாவும் எடுத்த ட்ரெஸ்ஸு. வாங்க மஞ்சு, உள்ள வாங்க வாங்க மஞ்சு. இது வந்து எங்கள் சித்தப்பா பொண்ணு, எங்கள் சித்தி சித்தப்பா பொண்ணு, பட்டுக்கோட்டையிலேருந்து மஞ்சு தான் பேர், இது பேரும்.
அவ்வளோங்க வயசு. ஆமா.
ஸோ அருளோட அவுட்ஃபிட் இதுதான்.
ஸோ இதான் என்னோட நாத்தனார் எடுத்து கொடுத்தது, வேலனோட பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு.
ஆமாம்,
ஸோ அதையும் நாங்கள் போட்டு வந்தாச்சு.
ஆனால் ப்ளவுஸ் இது இல்லை, அது தீபாவளிக்கு எடுத்தது.
ப்ளவுஸ் வந்து வேற. ஆமாம், இது தீபாவளிக்கு எடுத்த ப்ளவுஸ். ஒன்று போல இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டோம்.
இப்போ அடுத்து வந்து என்னோட அவுட்ஃபிட் காமிச்சது பிறகு அடுத்து மாடிக்கு போவோம். நான் மாடிக்கு வந்து பால் காய்ச்சி நாங்கள் வரல வரலன்னு சொன்னேன்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ம், ஓ பார்ப்போம்.
போய் போய் எப்படி இருக்குன்னு மேலே போய் பார்ப்போம்னா என்னோட அவுட்ஃபிட் காட்டு.
இதுதான் லெச்சோட அவுட்ஃபிட்டு, சேம் பர்பிள் கலரு.
பர்த்டேக்கு வந்து இந்த மாதிரி இது ஓகே, பட் இது செட் ஆகாது. இருந்தாலும் பரவாயில்ல, மாமா எடுத்து கொடுத்துருக்கான், அதெல்லாம் போடணும்.
ஆனால் ஓகே, மஞ்சள் எடுத்து கொடுத்தாங்க, இதை தான் போடணும், அதனால போட்டாச்சு.
அண்ணனா தான் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அவன் எதுவும் ஃபேண்ட் எதுவும் போடாம இருந்தால் சரிதான். நான் எதுவுமே அப்படியே போட்டிருக்கேன், தைக்க கூட இல்லை.
ஸோ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. பர்பிள் கலர் நான் எடுப்போம். வா இங்கே வா.
இங்கே பாருங்க, வேலுவோட அவுட்ஃபிட்டும் இதுதான், கோட் ஷூட்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி, இவங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கு.
பெருசா இருக்குன்னா
அவனுக்கு பெருசாக தான் இருக்கும், கொஞ்சம்
சூப்பரா இருக்குல்ல.
நல்லா இருக்கும். ஆனால்
வேற தூங்குறான், தூங்கி எஞ்ச பிறகு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்,
கேக் கட் பண்ண நல்லா இருக்குல்ல.
ம் ம்
ஜிகுனா போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
லைட்டெல்லாம் நிறையா போட்டிருக்கு. லைட்டெல்லாம் போட்டு நல்லா நறுக்குன்னு இருந்திருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இங்கே தான் கேக் கட் பண்ணுற இடம். பலூன் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்டா. ஏண்டா ட்ரெஸ்ஸு போட்டு கிளம்பிட்டாரு,
ஏழு பேர்டே பாய் வந்து எந்திரிச்சு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்காரு. அழகு பிள்ளை,
ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டாரு.
ஏய்,
வேற
வெக்கம் வந்துருச்சு.
வெக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு.
ஏய்
எதுக்கு வெக்கம் வந்துருச்சு? என்ன வெக்கம் உங்களுக்கு?
இப்படி சாஞ்சிருக்கான் பாரு.
எதுக்கு நடிக்கிறீங்களா நீங்க?
அவனுக்கு சட்டை போடுறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிருவோம் போல.
நல்லா இருக்குடா. இங்க பாரு ட்ரெஸ்.
நல்லா இருக்கு தங்க பிள்ளைக்கு.
டேய் நீ விடுறா, அவன் மாட்டுடா.
இரு இரு, அவன் ஏதாவது பேச்ச கொடுத்தாதான் அவன் சிரிக்கான்.
எங்க போனாலும் இப்படிதான் பண்றேன்.
ஆதி பேபி, ஆதி பேபி.
இப்படிலாம் சாயக்கூடாது.
அவனுக்கு கை பெருசா இருக்கோ.
கையை மட்டும் தொங்குதுடா.
கை மட்டும் அப்படியே மேல ஏத்தி விடுங்க.
நீ அந்த மஞ்சி, நீ அந்த கோட்டை கழட்டிதே, அது மட்டுமே நல்லா இருக்கு.
ஒரு
பர்த்டே
வேணாம் வேண்டாம், இருக்கட்டும்.
போட்டோ மட்டும் எடுத்துப்போம்.
சரி எடு.
ஓ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆனா அந்த ட்ரெஸ் வந்து பர்த்டேக்குள்ள ட்ரெஸ் அப்படி.
போமா அப்படியே மேல
எல்லாரும் அவ்வளவுதானா?
வாங்க.
வெட்டலாமா அப்படின்னா?
ஆளு வரும், நம்ம அதுக்குள்ளே போய் போட்டோ எடுத்துருவோம். அவன் ட்ரெஸ்ஸை மாத்து.
வாங்க மாமா கைலி போட சொல்ல, சின்ன பையன் மாதிரி இருக்க.
ஏன் ஏய் எவ்வளவு அழகா இருக்காரு என் வீட்டுக்காரர்.
நான் எங்களை வேட்டி கிட்ட சொல்லிட்டு அவரை ஃபேண்டை போட சொல்லியிருக்கேன்.
வேட்டி கட்டுங்க.
மாமா நாங்க வேட்டி கட்டிருக்கோமா இல்லையா?
வா.
போ வரேன் போ வரேன். ரெண்டு பேரும் சேம் ட்ரெஸ்.
போட்டோ எடுப்போம் தர்சா. தர்சா அண்ணே கூட நில்லு போட்டோ எடுக்க. தர்சா போட்டோ எடுக்க நில்லுமா? தங்கப்பிள்ள அக்கா கூட போட்டோ எடுக்க.
மைய இவன் கையெடு. ஏய் மை கையெடு கையெடு. ஏ வயசு போவியா, உன்னைய கூப்பிட்டுட்டு இருக்கேன். போ.
அவன் வேலை டென்ஷன் ஆக போறான் இப்போ. ஆமா,
அது எப்படி அழுவ? அழு எப்படிம்மா அழுவ? பண்ணுவா. இப்படி அழுவியா? எப்படி அழுவீங்க? எப்படி அழுவீங்க?
கேக் வந்துருச்சு. கரெக்டா ஓட்டு.
நீ தள்ளிக்க தள்ளிக்க. அங்க பாரு, இருங்க கொஞ்ச நேரம் ஆபரேட் பண்ணாதீங்க. அங்க பாரு வேணாம்.
வேணா இங்க பாரு,
எல்லாம் அப்படி போங்க. முன்னால வாங்க, முன்னால வாங்க, எல்லாம் முன்னால வாங்க, எல்லாம் முன்னால வந்துருங்க.
மெதுவா ஓட்டு.
பிரேக் இல்லடா.
வேலா இங்க புடி, இங்க புடி, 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 சரி புடியா.
லைட் ஆஃப் ஆயிடுச்சு.
இல்ல மியூசிக் ஆஃப் ஆயிருச்சு.
மை இங்கிட்டு வாடா, போட்டோ எடுக்கிறா. டேய்.
அமுக்கிக்கிட்டே இருக்கு.
நீ நின்னுக்கோ, போ பின்னாடி நின்னுக்கோ. தெரியாத மாதிரி. அப்படி நில்லு.
டேய் மஞ்சு இங்க வாடா, இங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்களே. அப்படியே ஒரு அப்படியே மஞ்சு அங்கிட்டு வந்துடுறா. நீ வெடி எதுவும் வாங்கலையா மஞ்சு? வெடியெல்லாம் இங்க குடுறா பாப்பா. எடு எடு எடு. இன்னொன்னு அது இன்னும் அங்கிட்டு ஒரு ஆள்கிட்ட கொடு. என்னாச்சு மாமா? வெட்டி அவங்க வெட்டி கத்தி தர்சா இருறா. டேய் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, மாமா வரட்டும். ஆ வெடி வெடிக்க போயிருக்காரா? அது யாரா பையனை கொளுத்துனா கொளுத்த போறான்.
மகி மேல அடிக்கணும் சல்லுன்னு.
தம்பி தள்ளுறா டேய். தள்ளிக்கடா, அப்படி வாடா, அப்படி நில்லுடா ஓரமா. அப்படியே தள்ளி நில்லு. அவள்கிட்ட ஒட்டி நில்லு, ஒட்டி நில்லு.
மாறா அது தள்ளி தள்ளி.
ஒட்டி நில்லு, அவளை ஒட்டி நில்லு.
மாறா உள்ள வாடா, உள்ள வா, உள்ள இங்கிட்டு அடி. ஏய் ஏன் மேல அடிக்க? அங்க இருடா. அடி கேக்கல அடிக்காத, கேக்கல அடிக்காத. அவ்வளவுதான்.
கை தட்டுங்க.
ஏ பார்த்து வயசு வழுகும்.
வழுக்குது வழுக்குது, நில்லுங்க அப்படியே. தொடச்சாலும் வழுக்குண்டா.
இந்த மகிதா
தம்பிக்கு லைட்டா வைங்க.
மகி கண்ணு பண்றாமா, போதும் வா.
நீங்க எடுத்துக்கோங்க.
அப்படியே விரிச்சு விட்டுரு ராமரு.
ஏ விடு விடு.
அவன் அதுக்கு முடிகிற வரைக்கும் அடிப்பான்மா.
ஏய் வேற கேக் வெட்டி கொடுங்கடா.
பசங்களை ஊட்டி விடுவோம்மா.
ஏய் வேணாம், தம்பிக்கு வேண்டாம்.
தர்சா
காலிசி கிரீம் இல்லாம கொடுங்க.
இல்ல அதான் சாப்பிடுவாங்க.
கிரீம்ல தான் வினையா இருக்கு. கிரீம் தான் சாப்பிடக்கூடாது. காலிசி கிரீம் இல்லாம கொடுங்க பிள்ளைகளுக்கு. கிரீம்ல தான் இதே இருக்கு. கெமிக்கல்.
எங்க ராஜு? இந்தா
மறுநாளே சளி.
இந்தா.
பாப்பா
கண்ணில் விழுந்துரும் மாமா, பக்கத்துல அடிக்க கண்ணில் விழுகும். ராஜு வா, போ, ஆவா இங்க ஓடு ஓடா.
சரி வாங்கி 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 போ, வாங்கி வாங்கி போய் வாங்கி போ. வெக்கப்பட்டு வெக்கப்படுறா.
மஞ்சள் ராஜு ஊட்டி விடு. அவன் வந்திருக்கா பாரு.
மஞ்சுக்கு ஊட்டி விட
ஏன் வைக்கப்படுறா?
வெக்கப்படுறா.
போட்டோ எடுக்கிறாப்புல.
இங்க நில்லு.
இல்ல இல்ல இன்னும்
இங்க பாரு, இங்க பாரு. இங்க தள்ளி வாங்க மாமா, இங்க பாரு.
ஏ வயசு தே தர்சா மையி இங்க வா, இங்கிட்டு வா, தள்ளி வா. அவன்
மகி கையை
வேலா வேலா இங்க பாரு, இங்க பாரு. மஞ்சி இங்க பாருங்க எல்லாரும், இங்கிட்டு கேமரா பாருங்க எல்லாரும்.
மாறா திரும்ப திரும்பி திரும்பி நின்றா. மாறா அங்க பாரு, தாத்தா பாரு மாறா. ராஜு, நீ போடா, போடா, போடா.
இங்க பாருங்க அப்படியே.
கோபத்துமா அது
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க. அப்படியே இருங்க.
கட் பண்ணிட்டீங்களா இல்லையா?
இறங்கி நில்லு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இருங்க. இங்க பாருங்க எல்லாரும்.
எல்லாம் ஒரே சைடு நிக்கிறாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரி.
மாமா.
இந்த வா, போட்டோ. இந்த போட்டோ கை காட்டுறேன். நீ பிடிச்சி போடுங்க.
Gift unboxing. என்ன இருக்கு உள்ள?
தங்கத்தெல்லாம் வாங்க மாமா வசதியாக இருக்காருப்பா.
மாப்பிள்ளை gift கொடுப்போம் வா.
ஆமா, இங்க.
உட்காருங்க பாரு.
எடுத்துட்டு கொடுத்துட்டு விளையாடுங்கடா, கொடுத்துட்டு விளையாடு.
இந்தாடா தங்கம்.
கொடுங்க.
என்ன மகி கொடுங்க.
நீ குடி,
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
நீ திரும்புடா.
இதை மேல வச்சுக்கோ, அதை மேல வச்சுக்கோ, அது மேல இதை பிடிச்சுக்கோ.
இங்க பாரு, அது உனக்கு தான், உனக்கு தான். இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு. மைய திரும்பு. ஓகே, இங்க வாடா மகி.
மகி மகி
மகி போ. அவன் விளாடுறான்.
இல்ல இல்ல, இந்த மாதிரி மாட்டிட்டு போ. இந்த இரு, போட்டோ மட்டும் எடுத்துக்கோ, போட்டோ மட்டும் எடுத்துக்கோ.
இந்த தசா போட்டோட மாப்பிள்ளைக்கு
அந்த கை கொடு, அந்த கை கொடு, போட்டு. இரு, நான் மாட்டேன், நான் மாட்டேன், நான் மாட்டேன், நான் மாட்டேன். நான் என்ன பண்றேன்?
இரு இரு இரு, மெதுவா. என் மோதிரம் அவன் கையில வச்சிருக்கான்.
ஏது எல்லாரும் மேல் போட்டுருங்க. ஏய், இப்படி போடுறா, போடு, இந்த விரல்ல போடு, இந்த கட்டவரல போடு.
எங்க சாவி இருக்கு ஒரு சாவி இரு இரு. வச்சுக்கோ. அங்கிட்டு உள்ள சாவி இருக்கு, இங்கிட்டு உள்ள சாவி இருக்கு.
ஆமா, சாமி கை போடு. ஒரு போட்டோ மட்டும் எடு.
வச்சிடலாமாமா?
அதெல்லாம் கழட்டிட்டு அந்த அப்பா
எடுத்துக்கிட்டு ஏன்னா
கொண்டு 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 இந்தா. இங்க வந்து பிறந்தநாள் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்தாச்சு.
வேலன் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்காரு. ஏன் சிங்கம் ஒன்று, நான் ஒரு சிங்கம் வச்சிருக்கேன் தெரியுமா?
தூக்கம் வந்துருச்சு.
மகிதர்சன் குட்டிச்செல்லம், அவர் தூக்கம் வந்துருச்சு. இங்கே பாருங்க.
எங்க மூத்த சிங்கம் வந்து ஊருக்கு போயிருச்சு.
ஆமாம், அண்ணாணி எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க.
மகிழன்.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
ஸோ ரொம்ப க்ரௌடு. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ஏன் பேசுகிற, அது பண்ணல, அதெல்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப க்ரௌடு. நான் பாட்டுக்கு நான் வேலையை பார்த்துட்டு இருந்தேன், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான், அண்ணி அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தான், இவன் தம்பியை மேய்ச்சிக்கிட்டு பிள்ளைகளை அவன் நாங்கள் ஃபுல் ட்ராவலு.
என் தலை வலிக்குது.
அருள் வந்து. ஸோ கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருப்போம். இது நீங்கள் அதை வேற மாதிரி கொண்டு போயிடாதீங்க கமெண்ட்ல.
நான் இப்பயுமே வந்தது ட்ரெஸ்ஸை வந்து போட வந்து இரு எண்டிங் பேசிப்போம் அப்படின்ட்டாங்க.
நான் சொல்கிறேன். ஆமாம், காலையில் 12 மணிக்கு கிளம்பணும். கரெக்டாக வண்டி எங்கே தென்காசியில் எடுத்த ஆன் பண்ண வண்டி கீரமங்கலத்தில் வந்து, கீரமங்கலத்தில், ஆமாம், கீரமங்கலத்தில் வந்து தான் ஆஃப் பண்ணேன். அடுத்து 10 நிமிஷத்துலேயே திருப்பி எடுத்து கொடிக்கிறோம் போயிட்டேன். ஸோ நான் எங்கேயுமே நிற்கலை.
வந்ததும் டக்கு டக்குன்னு படுக்க கூட இல்லையா, டக்கு டக்குன்னு கிளம்ப தலை வலி.
ஆமாம், நம்ம வந்து ட்ராவல் வீடியோ எடுக்கணும்னு நினச்சோன்னா அந்த மைண்டே வரல.
எடுக்கல,
ஏன்னா டைம் ஆயிரும். ஏன்னா வண்டியை நிப்பாட்டினா அதுக்கப்புறம் எங்கேயுமே நிப்பாட்டல. செம்ம டயர்டு, எங்கேயுமே நிப்பாட்டல. எடுத்த வண்டி இங்கே தான் அமர்த்தினேன். ஸோ அதனால ட்ராவல்லே இருந்தனால எங்களால் லேட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்தோம். யாரும் தப்பாக நினைக்க வேணாம், சரிங்களா? ஸோ நல்லபடியாக ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு,
நல்லபடியாக நாங்கள் நினச்ச மாதிரி தம்பி பிறந்தநாள் எப்படி நாங்கள் ஃபஸ்ட்டு பிறந்தநாள் கொண்டாடினோமோ அதோட டபுள் மடங்காகவே பக்காவாக பண்ணி, ஏன்னா சொந்த ஊரில் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாகவே பண்ணியிருந்தாங்க.
கொண்டாடியாச்சு.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தோம். நல்லா நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் கம்மிங் சூனில் ஒரு வீடியோ வருது, கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக போடுவோம்.
எல்லை கபிள்ஸ் லெக்சர்.
ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சர். பாய்.
பாய்.